எத்தனையோ அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அமல்கள் எல்லாம் எங்களை சுவனத்தை நோக்கி நகர்த்த வேண்டும். சுவனம்தான் இலக்காக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொன்னானே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் மாத்திரம் தொழுதால் போதாது சகோதரர்களே, என்னுடைய பிள்ளைகள் தொழ வேண்டும், என்னுடைய மனைவி மக்கள் தொழ வேண்டும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் தொழ வேண்டும். நான் மாத்திரம் நல்ல பழக்க வழக்கங்களை அணிகலன்களாக கொண்டால் போதாது, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவரிடத்திலும் நல்ல பண்பாடுகள், ஒழுக்கம், தொழுகையை பேணுகின்ற முறைகள் வராவிட்டால் நாங்கள் நரகத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் சுபகு தொழுகையை பேணுதலாக ஜமாத்தோடு தொழுகின்றானோ அவனை ஒரு காலமும் நரகம் தீண்டாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், யார் சுபகு தொழுகையையும் அசரு தொழுகையையும் பேணுதலாக தொழுகின்றார்களோ அவர்களை நரகம் தீண்டாது என்று சொன்னார்கள். எத்தனை பேர் சகோதரர்களே எங்களுடைய சமூகத்திலே சுபகு தொழுகையை ரமலான் அல்லாத காலங்களில் ஜமாத்தோடு தொழுகின்றோம். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். எங்களுடைய இலக்கு சுவர்க்கம் என்று சொன்னால் ரமலான் அல்லாத காலங்களிலும் சுபகு தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடிய நல்ல மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். அப்போதுதான் இலக்காகி அந்த சுவர சுவனத்தை அடைந்து கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுவனத்தை இலக்காக கொண்ட மனிதர்களுடைய சில பண்புகளை சொல்லித் தருகின்றான். எப்படிப்பட்ட பண்பு தெரியுமா? நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் எங்களுடைய தலைக்கு மேலால் சூரியனை கொண்டு வந்து வைப்பான். கோடான கோடி மைல்களுக்கு அப்பால் சூரியன் இருந்தும் கூட அந்த இந்த உஷ்ணத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மிக கடுமையான உஷ்ணம் எது தெரியுமா? நரகம் ஒரு முறை மூச்சு விடுகின்றதாம். நரகம் ஒரு முறை மூச்சு விடுவதுதான் மிக கடுமையான உஷ்ணம். மிக கடுமையான குளிர் எது தெரியுமா? அதுவும் நரகம் ஒரு முறை மூச்சு விடுவதுதான். மிக அதிகமான சூடு, மிக அதிகமான குளிர், இரண்டும் நரகம் விடுகின்ற மூச்சு காற்றுத்தான் அது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஹதீஸ் நசாயி என்ற கிரந்தத்திலே பதிவாகி இருக்கின்றது. இந்த சூடு இருக்கின்றதே, இந்த சூரியன் இருக்கின்றதே, இந்த சூரியனை அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே எங்களுடைய தலைக்கு மேலால் கொண்டு வந்து வைப்பான். பல கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தும் கூட இந்த சூட்டை தாங்கிக் கொள்ள முடியாத சகோதரர்களே, தலைக்கு மேலால் கொண்டு வந்து வைக்கப்படுகின்ற போது அல்லாஹ் அவனுடைய அரிசின் கீழால், அல்லாஹ் அரிசிலே இருக்கின்றான், அவனுடைய அரிசின் கீழால் ஏழு நபர்களுக்கு நிழல் வழங்குகின்றான். அந்த ஏழு நபர்கள் யார் தெரியுமா? அல் இமாமுல் ஆதில், நீதமான ஒரு தலைவர், நீதமான ஒரு இமாம். அவன் குடும்ப தலைவனாக இருக்கலாம், சமூக தலைவனாக இருக்கலாம், அல்லது பாடசாலை அதிபராக இருக்கலாம், அல்லது எதுக்கெல்லாம் தலைமைத்துவ பதவி, அல்லது ஆட்சியிலே ஒரு தலைமை ஒரு தலைமை அதிகாரியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆட்சியாளனாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீதமான ஒரு தலைவன், நீதமான ஒரு இமாம் நாளை மறுமை நாளிலே நீதி தவறாமல் நீதி செலுத்தியவன் அல்லாஹ்வினுடைய அரிசின் கீழால் நிழல் பெறுவான், எந்தவித நிழலும் இல்லாத போது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்த மனிதன் யார் தெரியுமா? எந்தவித நிழலும் இல்லாத போது அல்லாஹ்வினுடைய அரிசின் கீழால் நிழல் பெறுகின்ற அடுத்த மனிதன் வஷாபுன் நஷாஃபி இபாதத்தி ரப்பி, இளைஞன். இளைஞன் எப்படிப்பட்ட இளைஞன் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய கடமைகளை, அல்லாஹ்வுடைய இபாதத்துக்களை சரிவர நிறைவேற்றுகின்ற ஒரு இளைஞன். அந்த இளைஞன் வேலை தளத்தில் இருந்தாலும் சரி, அவன் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவனுடைய அந்த ஈமானை இழக்காமல் உரிய நேரத்திற்கு அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுக்கு பயப்பட்டு ஈமானிய உணர்வோடு இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் இளைஞர்களாக இருந்து வாழுகின்றார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் அவனுடைய அரிசின் கீழால் நிழல் தருவான். சகோதரர்களே, வாலிபம் மிக சிறப்பான ஒரு பருவம். வாலிபம் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கின்ற ஒரு பருவம். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ஒரு மனிதனிடத்திலே மஹ்ஷர் மைதானத்திலே நான்கு கேள்விகளை கேட்பான். அதிலே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? உனக்கு நான் சிறப்பான ஆரோக்கியத்தை தந்தேன், இந்த ஆரோக்கியத்தை வைத்து எனக்காக நீர் எதை செய்தாய்? எனக்காக நீர் எதை செய்தாய்? உனக்கு நான் வாலிப பருவத்தை தந்தேன். இருபத்தி ஐந்து, முப்பது, முப்பத்தி ஐந்து, இருபது, பதினெட்டு வயதென்றா வயதெல்லாம் உனக்கு தந்தேன். இந்த காலத்திலே நீர் எனக்காக எதை செய்தாய் என்று அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே எங்களில் ஒவ்வொருவரிடத்திலும் கேள்வி கேட்க காத்துக் கொண்டிருக்கின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நாற்பது வயது ஐம்பது வயதிற்கு பின்னால் முதுகுகளை நிமிர்த்தி தொழ முடியாத ஒரு காலம் எங்களுக்கு வருவதற்கு முன்னால் இந்த பள்ளி வாயிலை எங்களுடைய தொழுகையினால், இபாதத்தினால் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தின் பக்கம் வந்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்து தொழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்காத வரைக்கும் எங்களுடைய பாடசாலைகள் முன்னேற மாட்டாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இளமை பருவத்திலே இருக்கக்கூடிய ஒரு வாலிபன் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வினுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றுகின்ற போது அவனுக்கு அல்லாஹ்வினுடைய அரிசின் கீழால் நிழல் வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு மூன்றாவது நபரை சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய அரிசின் கீழால் நிழல் பெறுகின்ற மூன்றாவது மனிதன் யார் தெரியுமா? வரஜுலுன் ஒரு மனிதன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், லுஹர் தொழுகையை ஜமாத்தோடு தொழுகின்றான். தொழுதுவிட்டு அவனுடைய வேலை தளத்திற்கோ வீட்டிற்கோ அல்லது ஏனைய இடத்திற்கோ செல்லுகின்றான். சென்றதற்கு பின்னால் எப்போது அசரு தொழுகைக்கு பாங்கு பள்ளிவாசலிலே ஒலிக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றான். பாங்கு சொன்னவுடன் பள்ளிவாயிலுக்கு வந்து ஜமாத்தோடு தொழுகின்றான். வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் பாங்கு சொன்னவுடன் முசல்லாவை விரித்து அல்லாஹ்வுக்காக வேண்டி உடனடியாக தொழுகின்றாலோ நாளை மறுமை நாளிலே அந்த மனிதன் அல்லாஹ்வினுடைய அரிசின் கீழால் நிழல் பெறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பள்ளியோடு தொடர்பான மனிதன், பள்ளியோடு தொடர்பான மனிதன், அல்லாஹ்வோடு தொடர்பான மனிதன், இந்த மனிதனுக்கும் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே அவனுடைய அரிசின் கீழால் எந்தவித நிழலும் இல்லாத போது நிழல் வழங்குவதாக வாக்களித்திருக்கின்றான் என்று சொன்னால், சகோதரர்களே, அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, எங்களுடைய இலக்கு, இறுதி இலக்கு எது என்பதை நாங்கள் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்த மனிதனை சொன்னார்கள், வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி வதஃபர்ரகா அலைஹி. இரண்டு மனிதர்கள், இரண்டு மனிதர்கள் நண்பர்கள், அந்த இரண்டு நண்பர்களும் அல்லாஹ்வுக்காக சேர்ந்து அல்லாஹ்வுக்காக பிரிபவர்கள். இன்று பாருங்கள் நண்பர் வட்டத்தை, நண்பர்கள் வட்டத்தை பாருங்கள். இவன் போதை பொருள் பாவித்தால் அவனையும் எப்படியோ பழக்க வேண்டும். இவன் விபச்சாரத்திலே ஈடுபட்டால் நண்பனையும் அந்த படுகொலியே விழுத்தாட்ட வேண்டும். இவன் ஒரு மோசமான காரியத்தை செய்தால் நண்பனையும் அதன் வழியில் இழுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நண்பர்களுடைய லட்சணமாக இருக்கின்றது. சகோதரர்களே, அல்லாவுக்காக சேர்ந்து அல்லாவுக்காக பிரிகின்ற நண்பர்கள் நண்பிகள் இருவருக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே அவனுடைய அரசின் கீழால் நிழல் வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமா, அல்லாஹ்வுடைய தூதர் ஐந்தாவது நபராக சொன்னார்கள், வரஜுலுன், ஒரு மனிதன், தலபத்ஹு இம்ரஅத்துன் தாத்த மன்சிபின் வ ஜமாலின், அழகும் நல்ல செல்வாக்கும் உள்ள ஒரு பெண், அழகும் செல்வாக்கும் உள்ள ஒரு பெண் விபச்சாரத்திற்கு அழைத்து அந்த சமயத்திலே ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், அந்த சமயத்திலே அந்த ஆண் நான் அல்லாஹுவை பயப்படுகின்றேன் என்று சந்தர்ப்பம் கிடைத்தும் வாய்ப்புகள் கிடைத்தும் ஒதுங்கிக் கொள்ளுகின்றானே, இந்த மனிதனும் நாளை மறுமை நாளிலே அல்லாஹுவினுடைய அரிசின் கீழால் நிழல் பெறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார் என்று சொன்னால், சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வழிகாட்டியது. அடுத்த மனிதன் யார் தெரியுமா? ஆறாவது நபர், வரஜுலுன் தஸத்தக அக்பா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. வலது கரத்தால் கொடுத்த தர்மம் இடது கரத்திற்கு தெரியாது. பிரபல்யத்தை எதிர்பார்க்காமல், பிரபல்யத்தை எதிர்பார்க்காமல் சதக்கா செய்கின்றானே மனிதன், அந்த மனிதனுக்கும் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே அவனுடைய அரிசின் கீழால் நிழல் வழங்குவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமன்றி ஏழாவது நபராக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வரஜுலுன் தக்கரல்லாஹு ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு. அல்லாஹுவை நினைத்து அழுத கண்கள், அல்லாஹுவை நினைத்து அழுத கண்களும் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் நிழல் வழங்குவான். இன்று சினிமா பாடல்களையும் சினிமாக்களையும் பார்த்துவிட்டு சோக பாடல்களை கேட்டுவிட்டு அழக்கூடிய கண்கள் எத்தனை பேர் சகோதரர்களே. ஆனால் அல்லாஹுவை நினைத்து அழுத கண்கள் இருக்கின்றதே, நாளை மறுமை நாளிலே அந்த மனிதனையும் அல்லாஹ் அவனுடைய அரிசின் கீழால் நிழல் கொடுப்பதாக வாக்களித்திருக்கின்றான் என்று சொன்னால், சுவனத்தை இலக்காக கொண்ட மனிதன் இவ்வாறான செயற்பாடுகளோடு கலந்து இந்த உலக வாழ்வை அமைத்துக் கொள்ளுவான் சகோதரிகளே. நேரத்திற்கு தொழுகைக்கு வருவான். பாங்கொலி கேட்டால் ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்ற ஆசை அவனுடைய உள்ளத்திலே இருக்கும். மாபாதக செயல்களில் ஈடுபட மாட்டான், விபச்சாரத்தை புரிய மாட்டான், போதை வஸ்தை பாவிக்க மாட்டான், பெருமை கொண்டு இந்த உலகத்திலே வாழ மாட்டான், இவ்வாறு மோசடியில் ஈடுபட மாட்டான். இவ்வாறு என்னென்ன விடயங்களை எல்லாம் மார்க்கம் வெறுத்து, அல்லாஹ்வுடைய தூதர் வெறுத்து எமக்கு இந்த செயலை செய்தால் அல்லாஹ்வினுடைய கொடூரமான நரகம் கிடைக்கும் என்று எச்சரிக்கை செய்தார்களோ அவற்றையெல்லாம் தவிர்ந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து அல்லாஹ்வினுடைய அந்த சுவனத்தை பெறக்கூடிய ஒரு மனிதனாக நல்ல மனிதன் இந்த உலகத்திலே அவ்வாறு வாழ்ந்த மனிதன் மாறுவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்திலே வாழுகின்ற போது கோல் சொல்லி திரிபவன் சுவனத்திலே நுழைய மாட்டான், மூட்டி திரிபவன் சுவனத்திலே நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எடுத்ததற்கெல்லாம் ஒரு செய்தியை இது உண்மை தன்மையா இல்லையா என்று ஆராயாமல் பரப்புகின்றவன் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வினுடைய தண்டனைக்குரியவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இரவிலே அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து செல்லப்படுகின்றார். நரகம் காட்டப்படுகின்றது. ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி ஒரு மனிதனுடைய தலையிலே நரகத்திலே போடப்படுகின்றது. தலை சுக்கு நூறாகின்றது. மீண்டும் பழைய நிலைக்கு வருகின்றது. மீண்டும் அந்த பாறாங்கல் போடப்படுகின்றது. மீண்டும் பழைய நிலைக்கு வருகின்றது. இவ்வாறு வேதனை செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கின்றார்கள், ஜிப்ரீலே, இவ்வாறு வேதனை செய்யப்படுவது எதற்காக? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்திலே வாழ்ந்த போது இந்த மனிதன் தொழுகையை அலட்சியமாக தொழுதான், நேரம் கிடைத்த போது தொழுதான், அல்லாஹ்வுக்காக வேண்டி அவன் தொழவில்லை. எனவே அவனுடைய தலை இவ்வாறு நரகிலே வேதனை செய்யப்படுகின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது, இந்த உலகத்திலே வாழ்ந்த போது அந்த மனிதன் குர்ஆனை மனனமிட்டிருந்தான், குர்ஆனை சிறப்பாக ஓதி மனநமிட்டிருந்தான், அதை மறந்து இந்த உலகத்திலே வாழ்ந்தான். எனவே அவனுடைய தலைதான் இவ்வாறு சுக்குநூறாக்கப்படுகின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீண்டும் கூட்டிச் செல்லுகின்றார்கள். கூட்டிச் சென்ற போது ஒரு மனிதன் தன்னுடைய அந்த கொடூரமான ஆயுதத்தினால் அவனுடைய வாய் பிடரி வரைக்கும் கிழிக்கப்படுகின்றது, அவனுடைய மூக்கு பிடரி வரைக்கும் கிழிக்கப்படுகின்றது, அவனுடைய கண் பிடரி வரைக்கும் கிழிக்கப்படுகின்றது. ஜிப்ரீலிடம் கேட்கிறார், ஜிப்ரீலே, ஏன் இந்த மனிதனுக்கு இவ்வாறான வேதனை? இந்த உலகத்திலே வாழ்ந்த போது இந்த மனிதன் பொய்யான செய்திகளை, வதந்திகளை, கோள்களை அடுத்த மனிதனுக்கு மத்தியிலே சொல்லித் திரிந்தவன், பொய்யான வதந்திகளை பரப்பியவன், பொய்யான செய்திகளை பரப்பியவன், கோள் சொல்லித் திரிந்தவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுக்கு விளக்கம் சொன்னார்கள் என்று சொன்னால், சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழுகின்ற போது இவ்வாறான நரக கொடுமைகளுக்கு, நரக வேதனைகளுக்கு நாங்கள் அந்த இலக்கை மறந்த சமூகமாக நாங்கள் மாறி அந்த தண்டனைகளுக்கு ஆளாகிவிடக் கூடாது என்பதை நாங்கள் இந்த உலகத்திலே புரிந்து வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், சுவனத்தை இலக்காக கொண்ட மனிதர்கள் எவ்வாறு தெரியுமா நடப்பார்கள்? கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். வெற்றி என்று சொன்னால் சுவர்க்கம்தான். எப்படிப்பட்ட மூமின்கள் தெரியுமா? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், அவர்கள் தொழுகையிலே பயபக்தியோடு தொழுவார்கள், தொழுகை அலட்சியப்படுத்த மாட்டார்கள், ரமலான் மாதத்தில் மாத்திரம் தொழ மாட்டார்கள், அல்லாஹுவை அவனுடைய வாழ்நாள் பூராக தொழக்கூடியவர்கள் தான் சுவனத்தை வாரிசாக பெற்றவர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகின்றான், வல்லதீனஹும் அனில் லஹ்வி முரிதூன், தேவையில்லாத விடயங்களில் அவர்கள் தன்னுடைய மூக்கை நுழைத்துக் கொள்ள மாட்டார்கள், தேவையில்லாத பேச்சுக்களை பேச மாட்டார்கள், தேவையில்லாத விடயங்களில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் வெற்றி பெற்ற மூமின்கள். வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜக்காத்தை சரியான முறையிலே சொத்துக்களுக்கு கணக்கிட்டு அவர்கள் சரியான முறையிலே வழங்குவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அந்த வசனத்திலே தொடர்ந்து சொல்லுகின்றான், அவர்கள் கற்பை பேணி இந்த உலகத்திலே வாழுவார்கள். இவர்களுக்குத்தான் அல்லாஹ் யரிசூனல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் அந்த சுவனத்தை வழங்குவதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லிவிட்டு ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அந்த சுவர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், சகோதரர்களே, இந்த பட்டியலிலே நானும் நீங்களும் இருக்கின்றோமா என்று நாங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சமயம் கேட்கிறார்கள், உங்களுக்கு தெரியுமா அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், இந்த உலகத்திலே நஷ்டவாளி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், காலு அல் முஃப்லிசு ஃபீனா மல்லா திர்ஹம லஹு வலா மதா, யாரிடத்தில் திர்ஹமும் பொருட்களும் இல்லையோ அவர்தான் எங்களிடத்திலே நஷ்டவாளி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே ஒரு மனிதன் வருவான். அந்த எப்படிப்பட்ட மனிதன் தெரியுமா? பி சலாத்தின் வசியாமின் வ ஸகாத்தின், தொழுதிருப்பான், ஓதியிருப்பான், நோன்பு பிடித்திருப்பான், ஜகாத் வழங்கி இருப்பான். ஆனால் பிற மனிதர்களோடு நடக்கின்ற போது அந்த மனிதனுக்கு ஏசி இருப்பான், அந்த மனிதனுக்கு அவதூறு சொல்லி இருப்பான், அந்த மனிதனுடைய சொத்தை அபகரித்து களவெடுத்து உண்டிருப்பான், அந்த மனிதனை அநியாயமான முறையிலே கொன்றிருப்பான், அந்த மனிதனுக்கு அடித்திருப்பான். எனவே இந்த உலகத்திலே வாழுகின்ற போது பிற மனிதர்களோடு நாங்கள் நடக்கின்ற போது நல்ல முறையிலே, பண்பாடான முறையிலே, நல்ல ஒழுக்கங்களோடு பிற மனிதர்களோடு நடந்து கொள்வது என்பது நாளை மறுமை நாளிலே ஒரு மனிதன் சுவனத்திற்கு செல்ல இருக்கின்ற சமயத்திலே ஒரு மனிதன் வருவானா, அல்லாஹ்வே எனக்கு இந்த உலகத்திலே தொழுகையோடு நோன்போடு ஜக்காத்தோடு வந்த மனிதன் மஹ்ஷர் மைதானத்திலே நின்று கொண்டிருப்பான் சுவனம் செல்வதற்காக வேண்டி. இந்த சமயத்திலே ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்விடத்திலே சொல்லுவானாம், யா அல்லாஹ், இந்த உலகத்திலே இவன்தான் என்னுடைய மானத்தை வாங்கியவன், என்னுடைய மரியாதையை இழக்கச் செய்தவன், என்னுடைய சொத்தை அபகரித்து உண்டவன், எனக்கு அநியாயமாக அடித்தவன், எனக்கு அநியாயமாக ஏசியவன், என்னை புண்படுத்தியவன். எனவே சுவர்க்கம் செல்ல இருந்த அந்த தொழுகையாளி இபாதத்தாளி அவனுடைய நன்மைகள் எல்லாம் இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு இந்த அநியாயம் இழைக்கப்பட்ட மனிதன் சுவர்க்கத்திற்கு செல்லுவான். தொழுது ஓதி நன்மை செய்த அந்த மனிதன் நரகத்திற்கு போக வேண்டிய நிலை வரும். எனவே சகோதரர்களே, சுவனத்தை இலக்காக கொண்ட நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது பிற மனிதர்களை மதித்து பெருமை இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்வது எங்கள் மீது தலையாய கடமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக சகோதரர்களே, நேரம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சுவனத்தை இலக்காக கொண்ட மனிதர்கள் எதை எதை தெரியுமா செய்வார்கள்? எட்டு வாசல்களினாலும் சுவர்க்கம் செல்ல வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்லுகின்றார் அபூபக்கர், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த எட்டு வாசல்களினாலும் சுவர்க்கம் எனக்கு செல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், அபூபக்கரே உனக்கு செல்ல முடியும். எமக்கு வழிகாட்டினார்கள். எட்டு வாசல்கள் சுவர்க்கத்திற்கு இருக்கின்றது. அந்த எட்டு வாசல்களினாலும் யாருக்கு தெரியுமா சுவர்க்கத்திற்கு செல்ல முடியும்? வுழு செய்த பின் யார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக்க ஸாலிஹீன் என்ற துஆவை வுழு செய்த பின் ஓதுகின்றாரோ அவர் எட்டு வாயில்களிலானும் அவர் விரும்பிய வாயிலினால் சுவர்க்கம் நுழையலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். பிலாலுடைய செருப்பின் ஓசையை அல்லாஹ்வுடைய தூதர் சுவனத்திலே கேட்டார்கள். எதற்காக தெரியுமா? வுழு செய்து விட்டால் இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுது விடுவார்கள். இவற்றையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டும். அதே போன்று அனாதையை பராமரித்தவன் அனவகாஃபிலுல் யதீமி கஹாக்கதா ஃபில் ஜன்னத்தி கஹாக்கதா, அனாதையை பராமரித்தவனும் நானும் சுவர்க்கத்திலே இவ்வாறு இருப்போம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தனது இரண்டு விரல்களையும் சேர்த்து காட்டினார் என்று சொன்னால், சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழுகின்ற போது நாங்கள் நன்மையான விடயங்களை செய்து நல்ல காரியங்களிலே ஈடுபட்டு சுவனத்திற்கு செல்லக்கூடிய வழிகளை அமைத்து நல்ல முறையிலே இந்த உலகத்திலே வாழ்க்கையை கழித்து நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வினுடைய அரிசின் கீழால் நிழல் பெறக்கூடிய ஒரு ஆணாக ஒரு பெண்ணாக இந்த ரமலான் எங்களை ஒரு தொழுகையாளியாக மாற்றவில்லை என்று சொன்னால் இந்த ரமலானிலே நாங்கள் நின்று வணங்கியதில் நோன்பு நோற்றதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை சகோதரிகளே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே. எனவே தொழுகை அணிகலன்களாக கொண்டவன் பெரும் பாவங்களின் வாயிலுக்கு செல்ல மாட்டான். யாரிடத்தில் தொழுகை தொழுகையாக இல்லையோ அவன் பெரும் பாவங்கள், விபச்சாரம், வட்டி இது போன்ற மாபாதக செயல்களை செய்வதற்கு தயங்க மாட்டான். எனவே சகோதரர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, தொழுகையாளிகளாக நாங்கள் இருந்தால் எத்தனையோ பாவங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கழிந்து செல்லும். வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் தொழுகையாளிகளாக ஆக்குவதோடு பண்புள்ளவர்களாக, ஒழுக்கமுள்ளவர்களாக, நல்ல அறிவுள்ளவர்களாக, நல்ல கல்வி அறிவை தேடி கற்று எமக்கும் பிரயோசனப்படுத்தி சமூகத்திற்கும் பிரயோசனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ வைத்து எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு கையேந்தக்கூடிய பிள்ளைகளை உருவாக்கிவிட்டு செல்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.